அப்படியே செய்கிறேன். இரவு சென்று வரணும் மாப்பிள்ளை கூட.
பொண்ணு கொடுக்குறாரா கொடுக்குறாரா கொடுக்குறாரா? அவர் ஒத்துக்கினாரு இல்ல, போய் அங்க அங்க சாப்பிட்டியா என்ன வாங்கியா என் காலு
அன்பு எப்படியோ ஒன்று பெண் தருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். இருந்தாலும் என் மகளை அழைத்து எப்படியாவது இந்த சோழன் சொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
அப்பா மலர் தூவி பணிந்தேனே பாதம் தங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
சரக்கு வாங்கிட்டு வந்தோங்க. ஆ எங்க
மலர் தூவி பணிந்தேனே பாதம்
தூக்கம்
என்னை மனதார வாழ்த்துங்களப்பா.
கூட இருக்கவங்க எல்லாம் தூங்கினே இருப்பாங்க.
மலர் தூவி பணிந்தேனே பாதம் தங்கள் மடி மீது விளையாடும் நேரம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் போறாரு பாருப்பா.
மலர் தூவி பணிந்தேனே பாதம்
எம்ஜிஆர் எம்ஜிஆர் எங்க போறாரு?
என் தெய்வமே, என்னை வாழ்த்துங்களப்பா. மாங்கல்ய தவழும் மகராசி வதனும் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்.
மாங்கல்யம் தவழும் மகராசி மலர்ந்தாலே போதும் வேறு ஏது உலகம்.
மாங்கல்ய தவழும் மகராசி வதனும் மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம். எடுத்தாலும் என்ன ஏழு ஏழு பிறவி,
எடுத்தாலும் என்ன, எடுத்தாலும் என்ன ஏழு பிறவி.
எடுத்தாலும் என்ன ஏழு ஏழு பிறவி. நீதானே அப்பா நான் வணங்கு தெய்வம். மலர் தூவி பணிந்தேனே பாதம் தங்கள் மடி மீது விளையாடும் நேரம். மலர் தூவி பணிந்தேனே பாதம்.
எலெக்ஷன் நடக்குது என்ன நடக்குது? குலாவு தான் குலாவு தான்.
தங்களுடைய மலர் போன்ற பாதங்களுக்கு தங்கள் அன்பு மகள் ஜீவா மனதார வாழ்த்துக்களப்பா.
வாழ்க வாழ்க மாமா, வாழ்க மகளே.
அப்பா, செந்தாமரை மலர் போன்று மலர்ந்திருக்க வேண்டிய உங்களுடைய திருமுகமானது இன்று வாடி வதங்கி காணப்படுகிறது. என்ன பாச்சி? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுவார்கள். உங்கள் முகக்குறி சாயலே சரியாக இல்லை. என்னப்பா நடந்தது? என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது உடலில் சரியில்லையா?
மகளே,
என்னப்பா?
திருமணம் திருமணம், உனக்கு திருமணம் அம்மா.
அப்பா, இது எவ்வளவு சந்தோஷமான செய்தி அல்லவா? இது ஏப்பா இப்படி சோகமா செய்யற? எனக்கும் சேகர் மாமாவுக்கும் நீங்க திருமணம் செய்ய போறீங்க. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாக சேகர் மாமாவை நான் மனதார காதலித்து வருகிறேன். அவர் என்னை மனதார காதலித்து வருகிறார். இந்த விஷயத்தை நான் உங்களிடம் சொல்லவில்லை. இருந்தாலும் என் மனதில் உள்ள ஆசையை புரிந்து கொண்டு எங்கள் இருவருக்கும் நீங்கள் திருமணம் செய்து வைக்க போறீங்களே, அதுதானப்பா?
மகளே, எப்படி என் வாயார உரைக்கப் போகிறேன் மகளே?
சொல்லுங்களப்பா, என்ன பாச்சு உங்களுக்கு?
நம் ஆசையெல்லாம் நிராசையாக போய்விட்டதம்மா.
என்ன
உன் மனதை திடப்படுத்திக் கொள்ளம்மா.
என்னப்பா சொல்லுங்களப்பா.
உனக்கும் சேகருக்கும் திருமணம் இல்லை.
அப்படி என்றால்
சிங்கள நாட்டை ஆளக்கூடிய பிங்கள மன்னனுக்கு உனக்கு திருமணம் மகளே.
அப்பா, என் தெய்வமே, ஆண்டவா.
படி இல்லைண்ணா.
இறைவா, எங்கோ விட வேண்டிய இடியானது என் தலைவர்த்து விழுந்து விட்டது.
வீடு ஏற்றுட்டு கிளம்புறேன்.
இந்த பாவிய வாழ்க்கை இப்படி எல்லாம்
இந்த ஆஃப் ஆகிட போகணும். ஆஃப் ஆகிட போகணும்.
திசை மாறி போகும் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை ஐயா.
ஏன் சார்ஜ் சரி படுக்கிற சார்ஜ் இல்லை எனக்கு.
நான் சேகரத்தானை மனதை கொண்டு என் வாழ்க்கையில் நான் எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று என் மனதில் நான் மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன்.
நீ காரில் படுக்கிற
என் மனக்கோட்டை எத்தனை நிமிடத்து சுக்குநூறாக போய்விட்டது. அவருக்கோ வயது 60 அப்பா, எனக்கு வயது 20 அப்பா. அவர் என்னால் எப்படி அப்ப நான் திருமணம் செய்து கொள்ள முடியும்? இந்த உலகத்தில் எந்த ஒரு தந்தையாவது தனக்கு இப்பேற்பட்ட மகளுக்கு இப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்ப்பார்கள் அப்பா. அவரை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாதப்பா. என் வாழ்க்கை இப்படி அழிக்க வேண்டாம் அப்பா. என் நிலைமை இப்படி கிடக்க வேண்டாம் அப்பா. பண்பாடு இல்லாமல் மண் மீதே பாழாகி நொந்தேனே.
மகளே வேண்டாம், அழ வேண்டாம் அம்மா.
என் வாழ்க்கை அழிக்காதப்பா. பண்பாடு இல்லாமல் மண் மீதே பாழாகி நொந்தேனே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சே. தேனான வாழ்வு திசை மாறி போச்சே. நிம்மதி இழந்தாச்சே, தீராத பழியாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ நிலைதானா,
எவ்வளோ அவன் எதனா ஏதோ எவ்வளோ மாரெல்லாம் அப்படியே கூட இது பண்ணல. ஏன்
உலகம் இதுதானா? என் வாழ்க்கை அழிக்காதப்பா. அவரை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாதப்பா.
மகளே வேண்டாம் மகளே,
நீங்கள் என்ன சொன்னாலும் சரி,
வேண்டாம்மா.
அப்படியே அந்த இதுலேயே மாறி
மறக்க முடியாதப்பா.
3-10 மணி ஆயிடுச்சுன்னா
அரும்பான என் வாழ்வு அழிந்து துரும்பாக மாறியதே.
அதே மாதிரி சூப்பராக பார்க்கலாம் சொல்லிட்டு.
அப்பா, என் வாழ்க்கை அழிக்காதப்பா. நான் வாழ வேண்டிய பெண்ணப்பா. அரும்பான என் வாழ்வு அழிந்து துரும்பாக மாறியதே.
ஏன் பாரு மாமா
சிறகுகளில்லாத பறவை போலானேன்.
கேக்காதியா அனாமல சாவியா
சிறகுகளில்லாத பறவை போலானேன்.
தா
நிம்மதி நிலையானேன், தீராத பழியானேன்.
குடிச்சு வந்துடுறா தாடா.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரோ நிலைதானா,
ஏன் பாரு மாமா
கை காட்டுறான்.
உலகம் இதுதானா?
நான் இட்டுன்னு வரவா?
என் நிலைமை பாருங்களப்பா.
தெரியா உன் மகளே?
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்லுவார்.
அவங்க
பழி சொல்லுவாங்கப்பா. பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்லுவார்.
குடிச்சு அவங்க போற நம்ம போய் அவங்க கிட்ட போய்
உள்ளன்பு கொண்டேன் அவர் மீது நானே,
போடையில ஆள் தெரியா?
உள்ளன்பு கொண்டேன் அவர் மீது நானே. ஊராரும் அறிவாரா, என் வாழ்வை அழிப்பாரா? பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா?
வரையில நாங்க போறாங்க. உண்மையில போகாம
உலகம்
சொல்றோம்.
அப்பா, சற்று நான் சொல்ல வார்த்தை கேளுங்களப்பா. இந்த பாவி நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேனப்பா? நான் யார் கொடியை கெடுத்தேனப்பா? யாருக்கு நான் கூலியை குறைத்தேனோ? யார் தின்னும் சாதத்தில் நான் மண்ணை அள்ளி போட்டேனோ? என் வாழ்க்கை இப்படி எல்லாம் போகணும்னு என் போட்டு என் தலையிலே போட்டு எடுத்த தாயே. ஒருவேளை என் தாய் இருந்திருந்தால் இந்த திருமணத்தை நிறுத்திருப்பாளே. என்ன பெத்த என் மாமா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா என் மகளுக்கு இப்பேற்பட்ட திருமணத்தை செய்ய வேண்டாம் என்று அவர் உயிரை கொடுத்தாவது என் திருமணத்தை நிறுத்திருப்பாள் ஐயா. என் திருமணத்தை யார் ஐயா நிறுத்த போகிறாங்க? எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளை நான் எப்படி என் திருமணம் செய்து கொள்ள முடியும்?
மகளே ஜீவா,
இத பாருங்களப்பா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஒரு நல்ல ஆடவரை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும் நினைப்பா. ஊரறிய உலகறிய அம்மை மீது தருந்ததை பார்த்து மனமேடைகளை மாங்கல்யத்தை மாற்றி மாங்கல்யத்தை கட்டி கொள்ளுவார்.
அது முடிஞ்சது அவ்வளோதான்.
அவள் கட்டிக்கொண்டு தன் கணவனோடு காலம் முழுது நான் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும், நான் பிள்ளைகளை பெற்க வேண்டும், அந்த பிள்ளையை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்று எவ்வளவோ ஆசைப்படுவாள் ஐயா. அந்த வயதான கிழவனை அவரை மறந்து கொண்டால் என்னால் எப்படி எப்ப நான் சந்தோஷமா வாழ முடியும்?
இங்க படிக்கலாம் படிக்கிறேன்.
வாழ்க்கை அழிக்காதப்பா.
எனக்கு மட்டும் ஆசையா மகளே?
டீ அடி எப்படி?
அப்பா, உன்னை நான் கையெடுத்து கும்பிடுறப்பா.
வேண்டாமா, வேண்டாமா, இந்த பாவியை வணங்காதம்மா, வணங்காது.
நீ பெத்த பொண்ணுப்பா. அப்பா
என்ன நடந்தது புரிந்து கொள்ளுமா.
என்ன சரி சொல்லுங்களப்பா, என்னப்பா நடந்தது?
அரண்மனை இருக்கும் நேரத்தில் ஓடி வந்தார் பிங்கள நாட்டு சிங்களப்புரி ஆளக்கூடிய பிங்கள நாட்டு மன்னன். மாமா என்று மரியாதை கொடுத்தேன், வாழ்த்து கூறினார். எதற்காக வந்தேன் என்று கேட்டேன். திருமணம் என்று கூறினார்.
இருந்தா
நானும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். கல்யாணி அவருடைய மகளுக்கு தான் திருமணம் என்று நினைத்தேனம்மா.
சரி, கடைசியாக
கடைசியாக உன் மகள் ஜீவாவை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டார். ஏசினேன், பேசினேன், கோபத்தோடு வாழ எடுத்தேன். என்ன உரைத்த தெரியுமா?
என்னப்பா உரைத்தாரு?
டேய் சொர்க்கேச மன்னா, நானோ பேரரசில் பாராமல் என்னை தரக்குறைவாக பேசுகிறாய். பெண் தராவிட்டால் இப்போதே புறப்படுவேன். என் நாட்டு படைகள் திரட்டி வந்து உன் நாட்டை மண்ணடை ஆக்கிறேன், சுடுகாடு ஆக்கிறேன். உன் மகளின் ஒரு தாலிக்காக பார்த்தால் 1000 தாலி அறுபடும் என்று உரைத்தாரம்மா. அதற்காக தான் இந்த பாவி சம்மதம் கூறினேனம்மா.
அப்பா, உன் மீது நான் பாசத்தை வைத்து விட்டேன் அப்பா. ஒரு பெண்ணாக பிறந்தவள் தந்தை மீதுதான் பாசம் அதிகம் என்று சொல்லுவார்கள் அப்பா. உன் மகன் உன் மேல நான் பாசத்தை வைத்துட்டேன்னு இதனால் வேளை தங்கள் வார்த்தைக்கு நான் மறுவார்த்தை பேசியதில்லை ஐயா. அதற்கு என்னை பாழுங்களத்தில் தள்ளப் போகிறாயா?
மகளே,
அவருடைய வயதை சற்று எண்ணி பாருங்களப்பா. அவரை திருமணம் செய்து கொண்டு என்னால் எப்படி அப்பா வாழ முடியும்? என் வாழ்க்கையே அழிஞ்சு விடும்ப்பா.
மகளே,
துணி விஷத்தை கொடுத்து விடுங்களப்பா, நான் சந்தோஷமாக இருந்து விடுகிறேன்
உன் ஒரு தாலிக்காக பார்த்தால் நாட்டு மக்கள் 1000 தாலி அறுபடும். நாட்டு மக்களை பார்ப்பதா, நான் உன்னை பார்ப்பதா? மனம் கலங்கி நிற்கிறம்மா.
அப்பா.
வாகி தாயாகி கனிந்த மனு, கனிந்த மனு பூக்காமல் காய்க்காமல் பிணந்த மனு ஒன்று, பிணந்த மனு ஒன்று. மகளே,
என் வார்த்தை கேளுங்கள் அப்பா, வேண்டாம் அப்பா.
கணித மரம் பூவாமல் காய்க்காமல் கணித மரம் கணித மரம்.
பூவாகி தாயாகி கனிந்த மனு ஒன்று, கனிந்த மனு ஒன்று, பூக்காமல் காய்க்காமல்.